முதல் விஷயமே பார்த்தா 4 நாட்களாகவே ஹிஸ்புல்லா ராணுவம் இஸ்ரேல் மீது கடுமையான வான் தாக்குதலை செய்து கொண்டிருக்காங்க. பல பகுதிகள் எரிந்து கொண்டிருக்குன்னு தெரியும். அதே சமயத்துல இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க போரை கண்டிப்பாக ஆரம்பிக்க போறோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா வடக்கு இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரி, ராணுவ தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹிஸ்புல்லாக்கு மேல தாக்குதல் செய்யறதுக்கான படைகளை எல்லாம் தயார் நிலையில வைத்திருக்கோம், அதற்கான எல்லா வேலைப்பாடுகளும் செய்தாச்சு, அதற்கு தேவையான பயிற்சிகளையும் நாங்க கொடுத்து விட்டோம்னு சொல்லி அவர் தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காரு. இதை பத்தி வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய மேஜர் ஜெனரலாக இருக்கக்கூடிய இக்ஷாட் பிரிக்ஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மேயரும் வடக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய பொதுமக்களும் இஸ்ரேலுடைய நிலைமையை புரிந்து கொள்ளவே இல்லை. அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவர்களை வந்து கட்டாயம் ஹிஸ்புல்லாவின் மீது போர் தொடுக்க வேண்டும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா இப்ப இஸ்ரேல் ராணுவம் இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, ஏற்கனவே அவர்களுக்கு சிப்பாய்கள் பத்த மாட்டேங்குது, அவர்கள்ட்ட போர்க்கருவிகள் பத்த மாட்டேங்குது. ரொம்பவே கடினமான நிலைமையில தான் அவர்கள் வந்து காசால போரிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில போய் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராகவும் வந்து போரை தொடங்கிவிட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆட்கள் பத்தாது, போர் கருவிகள் பத்தாது. இதனால சொல்லவே முடியாத அளவுக்கான நஷ்டத்தை இஸ்ரேல் சந்திப்பாங்க. எல்லாவற்றுக்கும் மேல இது தங்களை தாங்களே தற்கொலை செய்து கொள்வதற்கான முயற்சி தான். அதாவது இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லா மேல போர் தொடுக்கிறதுங்கிறது வடக்கு இஸ்ரேலுக்கே வச்சுக்கிற ஆப்பு தான் அப்படிங்கிறதை வந்து மேஜர் ஜெனரல் அவர்களே வந்து ஒரு வார்னிங்கா கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் வடக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய மக்களும் வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மேயரும் என்ன பண்றாங்கன்னா, தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவத்துக்கு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்க ஹிஸ்புல்லா மேல வந்து போர் தொடுங்க, அவங்க வந்து தொடர்ந்து எங்களை தாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்படி மேஜர் ஜெனரல் அவர்கள் மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆய்வாளர், அவர் இஸ்ரேலை சேர்ந்தவர் தான். அவர் இன்னைக்கு RX பத்திரிகையில சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகம் தான், அதுலயே வந்து அபிஷியலாக வெளியே வந்திருக்கு. அவர் என்ன சொல்றாங்கன்னா, பொதுமக்களே நீங்க வந்து இஸ்ரேல் ராணுவத்தை நம்பாதீங்க, அவங்க சொல்லக்கூடிய கதையெல்லாம் அவங்கள ஒரு படத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க திரைப்படத்தை ஓட்டி கொண்டு இருக்காங்களோ தவிர அவங்க சொல்றதும் அங்க நடக்கிறதும் ஒண்ணு கிடையாது. காசாலேயே அவங்க வந்து பெரும் படுகொலையை தான் சந்திச்சு கொண்டு இருக்காங்க. அவர்களை நம்பி நீங்க போரை செய்யுங்கன்னு சொன்னா அப்புறம் நீங்க தான் மாட்டிப்பீங்க. அவங்க சொல்ற மாதிரி இன்னுமே வந்து இஸ்ரேல் ராணுவம் ஹிஸ்புல்லாவை தாக்குறதுக்கு தயாராகவே இல்லை. எந்த பயிற்சியும் அவர்களுக்கு போதுமானதே கிடையாது. உங்களை வந்து சமாதானப்படுத்துவதற்காகவும் ஏமாத்துவதற்காகவும் தான் அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்காங்க. அப்படி மட்டும் அவங்க அந்த போரை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வடக்கு பிரதேசத்துல முக்கியமாக இருக்கக்கூடிய கலீலி பகுதி இருக்கே பெரும் சேதத்துக்கு உள்ளாகும். எல்லாவற்றுக்கும் மேல ஐஃபா துறைமுகத்தை ஹிஸ்புல்லா கண்டிப்பா கைப்பற்றிடுவாங்க. இது ஒரு தடவை கிடையாது, பல தடவை இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஐஃபா துறைமுகத்தை வந்து ஹிஸ்புல்லா கைப்பற்றதுக்காக தயாரா இருக்காங்க அப்படிங்கக்கூடிய நிலைகளை நம்ம கேட்டிருப்போம். இஸ்ரேல் ஊடகங்களே சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த ஆய்வாளரும் அதான் சொல்றாங்க, ஐஃபா துறைமுகத்தை அவங்க வந்து கைப்பற்றிடுவாங்க. அதுலயும் வந்து இதனால இழப்பு எவ்வளவு தூரம் ஏற்படும்னு பார்த்தா, இந்த போரே முடிஞ்சாலும் கூட பல வருடங்கள் ஆகுமாமா இந்த இழப்புகளை சரி செய்யறதுக்கு இஸ்ரேல் ராணுவத்துக்கு. அந்த அளவுக்கு பெரும் இராணுவ இழப்பை ஹிஸ்புல்லா கூட போரிட்டாங்கன்னா சந்திப்பாங்கன்னு சொல்லப்படுது.
ஏற்கனவே இவங்க காசாக்குள்ள போய் ராணுவ இழப்பை தான் சந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. சொல்றாங்க 75,000 பேர் கிட்டத்தட்டலாம் வந்து கடுமையான தாக்குதல்ல பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க, உடல்நிலை சரியில்லாம போயிருக்குது, கைகாலை இழந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பெரும் எண்ணிக்கை அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை மறைத்து கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில வந்து அதை விட 4 மடங்கு வலிமையானவர்கள் தான் ஹிஸ்புல்லா. காசாவில் இருக்கக்கூடிய போராளிகளை விட அவர்கள் இன்னுமே 4 மடங்கு வலிமையானவர்கள்னா இதுவரையும் இழந்ததெல்லாம் இழப்பே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு போய் மாட்டிப்பாங்க. இவங்களுக்கு வந்து இது முதல் தடவை கிடையாது. 2006, 2011 2 வருஷத்துலயுமே பார்த்தா ஹிஸ்புல்லா கிட்ட வந்து இஸ்ரேல் போரிட்டு தோத்து தான் போயிருக்காங்க. அதை தான் சொல்றாங்க. அந்த 2006, 2011 கூட பரவாயில்ல, இப்ப 2024 நீங்க போய் போரிட்டா அதெல்லாம் நீங்க மறந்துருங்க, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு தோல்வியும் நஷ்டமும் காத்திருக்கு, நீங்க மீட்டு எடுக்கிறக்கே பல வருஷம் ஆயிரும் இருக்காங்க. அது இல்லாம இஸ்ரேலுடைய வலா ஊடகமே என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் இப்ப எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவத்துக்கு, நீங்க போய் ஹிஸ்புல்லாட்ட போர் செய்யறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இருக்கீங்க, அப்படி அறிவிச்சிட்டு ஆரம்பிச்சா என்ன ஆகும்னா ஈராக்ல இருந்தும் சிரியால இருந்தும் ஈரான்ல இருந்தும் என்ன பண்ணுவாங்க, ஆட்கள் வந்து அவர்களோடு சேர்ந்து உங்கள்கிட்ட வந்து போரிடுவாங்க, அது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா போயிடும் இருக்காங்க. இப்ப காசாக்குள்ளதான் யாரும் உள்ள நுழைய முடியாம இருக்குது, அதனால வேற மாதிரி இருக்கு. இதே வந்து லெபனான்னா அவங்க வந்து அங்கிருந்து ஆட்களை கொண்டு வந்து அந்த படைகளை எல்லாம் களமிறக்கிடுவாங்க. அதை தான் வந்து அமெரிக்கா வந்து இன்னைக்கு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அதுவும் ஈரான் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இஸ்ரேலை முடிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சமயமா பார்த்து இவங்க ஆரம்பிச்சு விட்டாங்கன்னா ஈரானுக்குலாம் ரொம்ப நல்லா சௌரியமா போச்சு, நீங்க தலைமை தாங்குங்கன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவை தலைமை தாங்க வச்சு ஆட்களை அனுப்பிவிட்டு சைலண்டா சம்பவம் செஞ்சிருவாங்க. அப்ப தோராயமாக எத்தனை பேர் வந்து களமிறங்குவாங்கன்னு பார்த்தா இப்ப ஹிஸ்புல்லாட்ட 1.5 லட்சம் பேர் இருக்காங்க வீரர்கள் போரிடுவதற்காக. அது இல்லாம லெபனானுடைய ராணுவம் இருப்பாங்களே அவங்க, அந்த அபிஷியலான ராணுவம் 80,000 பேர் இருக்காங்க. அதுலயும் வந்து தெற்கு பகுதியில மட்டும் 20,000 பேர் இருக்காங்க. அப்ப இது மட்டுமே பார்த்தா 1.5 லட்சம், அதுக்கப்புறம் ஒரு 80,000, தெற்குல ஒரு 20,000ன்னு சொல்லி 2.5 லட்சம் பேர். அது இல்லாம இவர்களுடைய துணை ராணுவம் எங்க இருக்கிறாங்க, சிரியாலையும் ஈராக்லையும் இருக்கிறாங்க. அங்கேயும் வந்து ஹிஸ்புல்லாவுடைய பிரான்ச்சஸ் எல்லாம் அங்க இருக்கு. அங்கிருந்து வந்து ஒரு 50,000 பேராவது குறைந்தது வருவாங்கன்னு சொல்லப்படுது. அப்ப இந்த 2.5 லட்சம் அந்த 50,000 சேர்த்தி இஸ்ரேலுக்கு எதிராக போரிடுற நிலைமை வந்துடும். அப்படின்னா இஸ்ரேல் அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு எத்தனை பேர் வச்சிருக்காங்க? வெறும் 50,000 சிப்பாய்கள் தான் வந்து களமிறக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா அவர்கள்ட்ட ஏற்கனவே ஆள் பற்றாக்குறையா இருக்குது. இப்ப 2 நாட்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 30,000 பேர் வந்து ரிசர்வ் படையில இருந்து வந்து இணைந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ரிசர்வ் படைனா ஒன்றும் கிடையாது, அதாவது வந்து படிச்சு முடிச்சனுமே வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கும். அவங்க நாட்டுல எப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குன்னா, எப்பயுமே போர் வந்துட்டு இருக்குது அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, எல்லாரையுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் இத்தனை வருஷம் வந்து நீங்க ராணுவத்துக்காக பயிற்சி எடுத்துக்கணும், பயிற்சி எடுத்துட்டு என்ன பண்ணலாம், நீங்க அதுக்கப்புறம் போய் என்ன வேலை வேணா செஞ்சுக்கோங்க அப்படின்னு விட்டுருவாங்க.
அதுக்கப்புறம் அவங்க போய் தள்ளுவண்டி வச்சு பொழைச்சாலும் சரி, அவங்களும் வந்து ராணுவ பயிற்சி எடுத்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்களாம் தான் ரிசர்வ் படை. அவங்க வந்து டாக்டரா இருந்தாலும் சரி, கம்மியான தொழில் செஞ்சாலும் சரி, சொந்த தொழிலோ ஏதோ ஒண்ணு. ஆனா எப்ப போர் வந்தாலும் அவங்க கூப்பிடுவாங்க. கூப்பிடும் போது அந்த தொழிலெல்லாம் அப்படியே விட்டுட்டு வந்து போர்க்காலத்துல வந்து என்ன பண்ணணும்னா ராணுவத்துக்கு வேலை செய்யணும். காசு கண்டிப்பா கொடுத்துருவாங்க, எச்சாவே கொடுப்பாங்க. ஆனா நல்லா கவனிச்சு பார்க்கணும். ஒரு தடவை வந்து ஆரம்பத்துல ஒரு குறிப்பிட்ட வருஷம், ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ பயிற்சி எடுப்பாங்க. பயிற்சி எடுத்துட்டு போயிடுவாங்க. பெரும் பயிற்சியெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பேசிக்கா வந்து என்ன வேணுமோ அதை மட்டும் கொடுத்து வச்சிருப்பாங்க. ரிசர்வ் படைக்கு கொடுத்து வச்சு அமுச்சு விட்டுருவாங்க. இப்படி போர் வரும்போது கூப்பிட்டா அந்த ரிசர்வ் படை எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்போது அவர்களுக்கு பார்த்தா போதுமான பயிற்சி இருக்காது. அவங்க பல வருஷத்துக்கு முன்னாடி கூட அந்த பேட்ச்ல வந்து பயிற்சி எடுத்திருக்கலாம். அப்படி பயிற்சி குறைவா இருக்கக்கூடிய ஆட்கள் வரனாலதான் இத்தனை பேர் கொத்து கொத்தா சாவுறாங்க. இதே இராணுவத்திலேயே இருந்து அதுலேயே பணிபுரியவர்கள் பார்த்தா கொஞ்சம் தாக்கு பிடிப்பாங்க. அவங்களுடைய எண்ணிக்கை பத்தாம தான் இந்த ரிசர்வ் படையை கூப்பிடுறாங்க. இப்படி ரிசர்வ் படைக்கு அதிக காசு கொடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கூப்பிட்டாலும் அங்க ரிசர்வ் படைகள் வந்து சேர மாட்டேங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுமே பார்த்தா படிச்சு வெளியே வர்றவங்க எல்லாம் அந்த விஷயத்தை கத்துக்கிட்டு தான் வச்சிருக்காங்க. ஆனாலும் யாருமே வந்து இப்ப நடக்கக்கூடிய நிலைமையை பார்த்துட்டு காசாவில உள்ள போனவங்களே வெளியே வர முடியாம இருக்கிறாங்க, செத்து குவிஞ்சிட்டு இருக்காங்க. இதுல நாம வேற உள்ள போகணுமான்னு சொல்லிட்டு போகாம இருந்துட்டு இருக்கனால தேடி தேடி ரிசர்வ் படைகளை எல்லாம் புடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் இப்ப இஸ்ரேலுக்கு இருக்கு. அதனால 50,000 பேத்துக்கு மேல அதிகமா இறக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அங்க காசாக்குள்ள ஒரு 8 படைகள் இருக்கா, அந்த 8 படைகள்ல ஒரு 4 படைகளை பின்வாங்கி இங்க கொண்டு வந்து இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த பக்கம் 3 லட்சம் பேரு, இந்த பக்கம் ஒரு 50,000 பேருனா சொல்ல முடியாத தோல்விகளை சந்திக்கிறதுக்கு போதுமானதா இருக்கும். அப்படியே போர் ஆரம்பிச்சுட்டா பல மாதங்கள் போகும்னு சொல்றாங்க. போர்னா 10 நாள் 8 நாள்லாம் கிடையாது. ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பல மாசம் வந்து அந்த போர் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். இங்க எப்படி வந்து 8 மாசம் 9 மாசம் போதும் அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். கடைசியா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வடக்கு இஸ்ரேலையும் ஹிஸ்புல்லா கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை வந்துடும். போர் வராத வரையும் இப்படி தாக்குதலோட இருக்கும். போர் வந்துட்டாவே தோத்தவங்களுடைய இடத்தை கைப்பற்றுவாங்க. அத்தனைக்கும் லெபனானுடைய இடத்தை தான் இஸ்ரேல் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி தான் வடக்கு இஸ்ரேலா இருக்கு. அந்த வடக்கு இஸ்ரேலை இவங்க வந்து கைப்பற்றி எடுத்துப்பாங்க. இது வெறும் படைபலம் தான். ஆனா படைபலம் இல்லாம ஆயுத பலம்னு ஒண்ணு இருக்கு. ஹிஸ்புல்லா இதுவரையும் என்ன சொல்லியிருக்காங்க, 5% மட்டும்தான் ஆயுதத்தை நாங்க பயன்படுத்தி இருக்கோம் இந்த போர்ல. இப்ப வந்து இஸ்ரேல் சண்டைக்கு வந்தா நாங்க மீதம் இருக்கக்கூடியதையும் பயன்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன இருக்குது 95% அப்படிங்கிறதே வந்து இஸ்ரேலுக்கு தெரியாது. எல்லாவற்றுக்கும் மேல இஸ்ரேலுக்கு ஒரு பலம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தா வான்வழி தாக்குதல் செய்வதற்காக விமானங்களை கொண்டு தாக்குதல் செய்வாங்க. அதை தான் அவங்க முற்படுவாங்க, வான் தாக்குதல் செய்து தரைப்படையில வந்து நுழையலான்ட்டு. ஆனாலும் இப்ப நம்ம சமீபமாக நேத்து கூட நம்ம பார்த்தோம், அவர்களுடைய விமான தாக்குதல்களை முறியடிக்கக்கூடிய ஏவுகணை ஹிஸ்புல்லாட் இருக்கு. அதனால அந்த விமான தாக்குதல் செய்யறதுக்கு முன்னாடியே அந்த விமானத்தையே அடிச்சு இவங்க தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது அந்த பலமும் இல்லாம போயிரும். அது மட்டும் இல்லாட்டினா இவங்களால போரே செய்ய முடியாது. காசாவிலேயே வான் தாக்குதல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. தரை வழியில ஒண்ணுமே இவங்க பண்றது இல்ல. வான் தாக்குதல்ல தான் அதிகமான இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு. அந்த வேலையும் வந்து பார்த்தா லெபனானுக்குள்ள செல்லுபடியாகாம போயிரும்.
அதே போல இவங்கள்ட்ட அயன் டோம்னு ஒண்ணு இருக்குது. அது ஒரு டம்மி டோமா இருந்தாலும் சரி, அதை வச்சுட்டு அவ்வப்போது ஏமாத்திட்டு இருக்காங்க, நாங்க தடுத்துட்டோம்னு சொல்லிட்டு. அதே போல ஹிஸ்புல்லாட்டி என்ன இருக்குதுன்னு பார்த்தா அயன் டோம் சிஸ்டம் இருக்கு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேர் வச்சுப்பாங்க. அதுவும் வந்து ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான். அது ரஷ்யாவுடைய மற்றும் ஈரானுடைய ப்ராடக்டா இருக்கு. காசால மட்டும்தான் இந்த ஏர் டிஃபென்ஸ் இல்லை. ஆனா பாவம் அங்கதான் வந்து மக்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. திடீர்னு உள்ளக்குள்ளேயும் கொண்டு வர முடியாது அப்படிங்கறனால அங்க மக்கள் கொத்து கொத்தாக இறந்துட்டு இருக்காங்க. ஆனா ஈரான்ட்ட இருக்குது, ரஷ்யாட்ட இருக்குது. அவங்களுடைய ப்ராடக்டை வந்து ஹிஸ்புல்லா வாங்கி வச்சிருக்காங்க. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வானத்திலேயே வெடிக்க வச்சு தடுக்க முடியும். அப்ப இத்தனையும் இருந்தும் கூட இதுவரையும் ஏன் வந்து ஹிஸ்புல்லா அதெல்லாம் பயன்படுத்தலைன்னா, ஒரே நேரத்துல எல்லாத்தையும் பயன்படுத்துறது வந்து சரிப்பட்டு வராது. நம்ம ஒவ்வொன்றாக பயன்படுத்தும் போது மட்டும்தான் என்ன ஆகும், அவர்களுக்கு அந்த யுக்திகள் புரியாம நம்மள்ட்ட வந்து மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது யார் பலமா இருக்காங்கன்னா ஹிஸ்புல்லா தான் பலமாக இருக்காங்க. அதை வந்து தெரிஞ்சு வச்சிருக்க இஸ்ரேலும் 6 மாசமா வாயில நல்லா வடை சுட்டுட்டே இருந்தாங்க. அப்ப நெத்தனியாகு எடுக்கக்கூடிய முடிவுல இஸ்ரேலுக்கு ஒரு தரமான சம்பவம் காத்திருக்கு. சீக்கிரமே இவங்க போற தொடங்க போறாங்க, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து கொண்டே இருக்கு. அடுத்து முக்கியமாக போராளிகள் இப்ப காசாக்குள்ள என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கும் பல இடத்துல தாக்குதல் நடந்திருக்குது. அதுலயும் ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்தா 5 5 நபர்களாக இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. ஒருவேளை வந்து படைகள்ல வந்து எண்ணிக்கையை குறைச்சிட்டாங்களா இஸ்ரேல் ராணுவம் அப்படிங்கக்கூடிய சந்தேகம் இருக்கு. அதிகமான எண்ணிக்கை வேண்டாம், நிறைய இழப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பகுதியிலையும் 5 5 நபர்கள் தான் போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அல்கசாம் படை இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஃபாவுடைய அந்த நுழைவாயில் கேட் கிட்ட இருந்த இஸ்ரேல் ராணுவத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா 5 பேர்த்தை வந்து அந்த இடத்துல தாக்கியிருக்காங்க. 5 பேரும் அந்த இடத்துல இறந்து போயிருக்காங்க. அதே மாதிரி வந்து காசாவுடைய புரூஜ் பகுதியில வந்து நுழைந்த ராணுவத்தின் மீது வந்து மோட்டார் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் 5 பேர் இறந்திருக்காங்க. அதே மாதிரி டைரல் பலா பகுதி எடுத்துட்டா அங்க வந்து யாசின் ஏவுகணை வைத்து 9 மெர்கவா டேங்குகளை வந்து அவர்கள் தாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு டேங்குகளுக்கும் 5 நபர்களாவது குறைந்தது இருப்பாங்க. அப்படி எடுத்துக்கிட்டா அந்த ஒரு இடத்துல மட்டுமே 45 பேர் இறந்திருக்க கூடும்னு சொல்லப்படுது. அதே போல ரஃபாவுடைய தெற்கு பகுதியில இவங்க ஒரு தலைமையகம் அமைத்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். அந்த தலைமையகத்தின் மீதே வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. அங்கேயும் 5 நபர்கள் இறந்து போயிருக்காங்க. அப்படி இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தா அங்கங்க 5-5 நபராக வந்து இறந்திருக்காங்க. அதனாலதான் வந்து நிறைய ஆய்வாளர்களால சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னா, எந்த அளவுக்கு காசாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இறந்து கொண்டிருக்காங்களோ நூற்றுக்கணக்கான பேர், அதற்கு இணையாக இஸ்ரேலுடைய இராணுவமும் காசாக்குள்ள இறந்துட்டு இருக்கு. அதை வந்து இவங்க எண்ணிக்கையை வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து வெளியிடுறதே இல்லை. ஹமாஸ் தரப்புல வந்து ஒரு குத்து மதிப்பா தான் விட முடியும். ஏன்னா அவங்க வந்து தூரத்துல இருந்து தாக்கியிருக்காங்க, தாக்கப்பட்டவங்களை வந்து தூக்கிட்டு போறாங்க, அவங்க இறந்திருக்க கூடும் தாக்குதல்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க ஒரு கணக்கு. அது இல்லாம அவங்க இறந்திருக்கலாம், காயமடைந்திருக்கலாம், கை கால் போனவங்களாக இருக்கலாம். இன்னும் வந்து அந்த வாகனத்துக்குள்ளேயும் சரி, தாக்கப்பட்ட கட்டிடத்துக்குள்ளேயும் சரி குறைந்தது ஒரு 5 பேர் இருக்கலாம்னு சொல்லப்படுதோ தவிர அதுக்கு அதிகமானவங்களும் இருந்திருக்கலாம். இந்த நிலைமையில ஹிஸ்புல்லாவோடு இஸ்ரேல் போர் செய்தா என்னவாகும் அப்படிங்கிறது நாம வந்து சொல்லவே தேவையில்லை. ஆனாலும் ஒரு சிலர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஹிஸ்புல்லாவும் வந்து என்ன பண்றாங்க, ஹமாஸ் மாதிரி வலினா வந்து தாக்குதல் செய்து மாத்திட்டாங்க, அவர்களையும் இவர்களை அழிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல எல்லாம் போடுறாங்க. ரொம்ப அதீத நம்பிக்கையாக இருக்குது இது. இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில அது வந்து இஸ்ரேலுக்கு வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது.
அதிகமான ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.